Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம், நல்ல சரீர சுக பலம், இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதல் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனோடு கூட இருக்கிறவர்களாய் இருந்தா வாழ்க்கையில வரக்கூடிய போராட்டங்களில் நீங்கள் துணிவுடன் இருப்பதற்கு நீங்கள் தைரியப்படுவீர்கள். காரணம், பாறை மீது கட்டப்பட்ட வீடு அது எவ்வளவு பெரிய புயலடித்தாலும், எவ்வளவு பெரிய மழை வெள்ளம் வந்து மோதினாலும் அந்த வீடு நிலைத்திருக்கும். காரணம், அது பாறை மீது கட்டப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நான் ஒரு சிலருடைய வாழ்க்கையில அவர்கள் அனுபவித்த பாடுகள் மத்தியில, வேதனைகள் மத்தியில எந்த அளவுக்கு ஆண்டவருக்காக இன்னும் உற்சாகமாய் வேலை செய்தார்கள், உற்சாகமாய் ஊழியம் செய்தார்கள், உற்சாகமாய் ஆண்டவருடைய நாமத்தை குறித்து அறிவித்தார்கள் என்பதை குறித்து சொல்ல விரும்புகிறேன். இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தில் பவுல் சொல்லுகிறார், எனக்கு நான் என்னை அழைத்தவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன், அவர் கடைசி வரைக்கும் என்னை நடத்துவதற்கு போதுமானவர் என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பவுல் எப்படிப்பட்ட பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்கள், அவமானங்களை சந்தித்தார் என்பதை குறித்து இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் பதிமா பதினாறு முதல் உள்ள வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. பவுலின் துன்பங்கள் என்றே ஹெட்லைன் கொடுத்திருக்கிறாங்க. அவர் என்ன என்ன பாடு, எந்த எந்த விதத்தில், யார் மூலமாய் சந்தித்தார், எதன் மூலமாக எல்லாம் சந்தித்தார் தெளிவாக எழுதப்பட்டது. இத்தனை பாடுகளும் இத்தனை வேதனைகளும் இத்தனை சுமைகள் அவரை அழுத்தின போதும் கூட அவர் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசித்தார் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது தவிர சோர்ந்து போகவில்லை, பின்வாங்கி போகவில்லை, தவறான முடிவுகள் எடுக்கவில்லை, அல்லது விடுதலைக்கான வேறு என்ன வழி உண்டு என்று சிந்தித்துக் கொண்டிருக்கவும் இல்லை. ஒரே வழி, நானே சத்தியம், நானே வழி, நானே ஜீவன், என் வழியா என்று ஒருவன் தந்த இடத்தில் பிரவேசியான் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிற பிரகாரம் எல்லா விதத்துல விடுதலை தேவன் மூலமா நமக்கு கடந்து வரும்.
யோபு எல்லாவற்றையும் இழந்த மனுஷன், பிள்ளைகளை இழந்தவர், மனைவியின் அன்பை இப்பொழுது இழந்து நிற்கிறார். நண்பர்களாவது ஆறுதல் சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்தா ஆரம்பத்தில் ஆறுதலான வார்த்தைகளை தான் சொன்னார்கள். போக போக அவர்களுக்கு யோபுவிடத்துல சொல்ல வேண்டிய வார்த்தைகள் எல்லாம் கடினமான வார்த்தைகளாக இருந்தது. யோபுவே எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு நீங்க வராம இருந்திருக்கலாம் என்று சிந்திக்கக்கூடிய அளவு தான் யோபுடைய மனநிலை காணப்பட்டது. காரணம், யோபுடைய நிலைமை அறிந்து வந்தவர்கள் யோபுக்கு ஆரம்பத்தில் ஆறுதலான வார்த்தைகளை சொன்னாலும் கூட கடைசியில் அவனுடைய துன்பங்களுக்கெல்லாம் அவன்தான் காரணம் என்கிற மாதிரியும், அவனுடைய பாவங்கள் தான் காரணம் என்கிற மாதிரியும், அவன் ஏதோ தவறு செய்திருக்கணும் அதனால தான் இவ்வளவு துன்பம் என்கிற விதத்திலும் அவர்கள் பேச தொடங்கினார்கள். அது யோபுடைய இருதயத்தை பாதித்தது, காயப்படுத்தியது. அப்பதான் அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தஞ்சு முதல் உள்ள வசனத்துல, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், இறுதி நாளிலே மண் மீது எழுந்தருள்வார், அந்நிய கண்கள் கொண்டல்ல என் சொந்த கண்கள் கொண்டு நான் காண்பேன், அவர் என்னை மறுபடியும் நன்னிலைக்கு கொண்டு வருவார் என்றெல்லாம் சொல்லி விசுவாசித்து அறிக்கை பண்ணுகிறார். சோர்ந்து போகவில்லை. அதாவது கடினமான வார்த்தைகளை இப்படி பேசுகிறார்களே என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக அவரும் முறுமுறுக்கவில்லை. சில இடங்கள்ல தன்னுடைய நியாயத்தை எடுத்து சொன்னாரே தவிர, சிலருக்கு நம்முடைய நியாயத்தை எடுத்து சொன்னா கூட அவங்களுக்கு எதிர்த்து பேசுகிறோம் என்று நினைப்பதுண்டு. அப்படித்தான் யோபு நியாயத்தை எடுத்து சொன்னபோது நண்பர்கள் தங்களுக்கு எதிராக அவர் வாக்குவாதம் செய்ய வருகிறார் என்று எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அதை பற்றி கவலைப்படாம தன்னை குறித்தல்ல, தன்னை நடத்துகிற தேவனை குறித்து இன்னும் அதிகமாய் விசுவாசத்தோடு பேச தொடங்கினார். அப்படி பேசின போது அவர் என்ன பேசினாரோ அந்த பிரகாரம் ஆண்டவர் யோபு நடத்தினார், உயர்த்தினார். துன்பங்கள் மத்தியில் நம்ம கடவுளை எந்த அளவு விசுவாசிக்கிறோமோ, விசுவாசித்து அறிக்கை செய்கிறோமோ, அந்த அறிக்கை மிக முக்கியமானதாய் பரலோகம் கவனிக்கிறது. துன்பத்தின் நடுவிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், ஆகவே இதையும் நான் எளிதாய் கடந்து செல்லுவேன், கர்த்தர் என்னை கடக்க பண்ணுவார், கர்த்தர் என்னை நடத்துவார் என்று அந்த துன்ப காலத்தில் நம்ம அறிக்கை பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான் மிக மிக முக்கியமாய் கவனிக்கப்படும். நம்ம எந்த விதத்தில் அறிக்கை பண்ணுகிறோம் என்பது நம்ம பேசக்கூடிய வார்த்தையில் இருக்கிறது. நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். நம்முடைய வாழ்வும் சாவும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளவும், இவங்க தேவைகள் சந்திக்கப்படவும், வெட்கப்பட்டு நிற்கிற இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க பண்ணவும், இவங்களுக்கு விரோதமாக இருக்கிற தீமைகள் எல்லாம் கட்டவிழ்ந்து போகவும், இவங்களுக்கு மிகுந்த சமாதானம் ஆறுதல் உண்டாகவும் ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.